எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கழுத்தை நெரிக்கும் கண் திருஷ்டிக்கும் செய்வனையாக இருக்கும் என்றும் சந்தேகம் இருந்தால் மாதத்தில் ஒரு இரவு இது மாதிரி செய்யுங்கள், சக்தி வாய்ந்த தாந்திரீகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம தினந்தோறும் கோவிலுக்கு போயிட்டுருப்போம். திடீர்னு யாராவது பார்த்தாங்கன்னா அது ஒரு கண் திருஷ்டி மாதிரி. தினந்தோறும் ஒரு வேலையை தொடர்ந்து செய்துக்கிட்டே இருப்போம். வீட்டு வேலை கரெக்டாக செஞ்சுருவோம். கரெக்டான வேலை காலையில் எழுந்த உடனே காஃபி போடுறதுல ஆகட்டும், வீட்டில் சமையல் ஆகட்டும், எல்லாமே கரெக்டாக பண்ணிவிடுவோம். அதுவாகட்டும். இல்லைன்னா ஒரு கடைகளுக்கு போயிட்டு வர்றது. கடைக்கு போய் தான் நான் இந்த பொருள் வாங்கிட்டு வருவேன், எனக்கு இங்கெல்லாம் வாங்கினா செட் ஆகாது, நான் கடைக்கு போய் இந்த பொருள்லாம் வாங்கிட்டு வரேன்ற ஒரு இதை நம்ம மனசுக்குள்ளே நம்ம வச்சுக்கிட்டு செய்வோம். தொழில் விருத்தி, வேலை செய்யும் பொழுது நல்ல ஒரு வேலை நல்லா பண்ணுவோம், சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம், நல்ல ஒரு விருத்தி அடையும். திடீர்னு பார்த்தா ஒரு இறங்கு முகம், திடீர்னு பார்த்தா அந்த வேலை செய்யறதுல ஒரு கஷ்டம், ஒரு கோவிலுக்கே போக முடியாத அளவுக்கு நம்மளுக்கு ஒரு பிரச்சனை, கழுத்தை நெரிக்கிற கண் திருஷ்டி. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கால் எரியறது, வயிறு சாப்பிட முடியாமல் போகிறது, படுத்துக்கிட்டே இருக்கணும்னு தோன்றது, படுத்துக்கிட்டே இருப்பாங்க நிறைய பேர். ஆனால் அதை மீறி அதை மிஞ்சி நம்ம படுத்துக்கிட்டே இருக்கணும்னு நம்ம மனசு சொன்னால் கூட படுக்கக்கூடாது, எழுந்துடணும். எழுந்து போய் குளிச்சிடணும். ஃபஸ்ட்டு குளிக்கும் பொழுது ஒரு பக்கெட் தண்ணியில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை போட்டு குளிச்சு பாருங்கள். எந்த செய்வினையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் அந்த பக்கெட் தண்ணி குளிக்கிறதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு என்னால் எழுந்தே உட்கார முடியலம்மா அப்படின்னு மனசளவில் நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீங்க. நம்மளுக்கு யாரோ செய்வினை பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு யாரோ ஏதோ பண்ணியிருக்கிறாங்க இருக்கும், நம்ம யாரையாவது கோவமாக பேசியிருப்போம், ஏதாவது நம்ம அவங்க மனசு நோகிற மாதிரி இருந்திருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், இல்லை கோவிலில் போய் ஏதாவது நம்மளுக்கு பண்ணியிருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம அந்த தவறை செஞ்சுருந்தால் நம்மளுக்கு அது காட்ட ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க. நாம் அப்புறம் இன்னும் ஒரு சிலர் என்கிட்ட கேட்பீங்க, என்னால் நான் யாருக்குமே எந்த தீங்கும் செய்யலம்மா, ஆனால் எனக்கு வந்து யாரோ எனக்கு செஞ்சுருக்கிறாங்க, நான் வந்து ஒரு இடத்துல குறி போய் கேட்டேன், அந்த குறி கேட்குற இடத்துல இதே மாதிரி தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது மனசு கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் குலதெய்வத்தை கட்டி வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, தெய்வங்கள் வாசப்படியிலே நிற்குதுன்னு சொல்கிறாங்க, அப்போ அதுக்கு நான் என்னம்மா செய்யட்டும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் வாசப்படியில் நிற்கிற தெய்வத்தை எப்படி நம்ம உள்ளே வர வைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும்.
எப்பவுமே தெய்வங்கள் வாசலில் நிற்குதுனாலே நம்ம வீட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா படிப்படியாக ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, ஏதாவது ஒரு பிரச்சனை, உடம்பு சரியில்லை, மயக்கம், திடீர்னு மயக்கம் வருது, திடீர்னு தலை சுத்தல் வருது, திடீர்னு வாமிட்டு வருது, ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்கிறேன் நான், போய் டெஸ்ட் எடுத்தால் எல்லாமே நில்லுன்னு வருது அப்படின்னும் போது எனக்கு வந்து ஏன் இப்படி இருக்குது அப்படின்னும் போது இந்த மாதிரி இந்த வாசப்பல்லே இருக்கிற தெய்வத்தை எப்படி முதல்ல வீட்டுக்கு கூட்டு வரணுன்றதை நான் சொல்கிறேன். நிலைவாசலை சுத்தம் பண்ணுங்கள். நிலைவாசலை நல்லா க்ளீன் பண்ணுங்கள். மஞ்சள் நீர் கலந்து, மஞ்சள் கலந்து அதில் பன்னீர் கலந்து நிலைவாசலை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க கலையா. அதுக்காக அப்பி விட்டு விடக்கூடாது. அழகான ஒரு பொட் மஞ்சள், அழகான ஒரு பொட்டு அதை வச்சுருங்க. அதுக்கப்புறம் விளக்கேற்றுங்க நிலைவாசலில். விளக்கேற்றிட்டு கற்பூரத்தை வ நிலைவாசலுக்கு காமிங்க. அப்போ அந்த தெய்வம், எந்த தெய்வம் உங்கள் வீட்டு வாசப்பல்ல இருக்குதுன்னு சொல்கிறாங்களோ அந்த தெய்வம் உள்ளே வந்துடும். நீங்கள் கவலையே பட தேவையில்ல, சரிங்களா? எதுக்குமே நீங்கள் டென்ஷனே ஆக தேவையில்ல. இதை மாதிரி பண்ணிவிட்டு அடுத்த நிமிஷம் உள்ளே கூப்பிடுங்க உங்கள் தெய்வத்தை. கற்பூரத்தை காட்டி உள்ளே வா என் தெய்வமே, என் சாமியே, எந்த தெய்வம் இருக்குதோ அது வா, உள்ளே வா, உள்ளே வான்னு கூட்டி உள்ளே கூப்பிட்டு வந்து நம்ம சாமி அறையில் அந்த கற்பூரத்தை வைங்க. கற்பூர ஆரத்திக்கு மயங்காத எந்த தெய்வமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. சரி, இது முடிஞ்சிச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரிம்மா செய்வினை கோளாறு மாதிரியே இருக்குதே, என்ன பிரச்சனைனே தெரியலையே, எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்குதே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, நம்மளுக்கு நாமளே எலுமிச்சம்பழத்தை எடுத்து தலையை சுற்றி மூணு முறை தலையை சுற்றி காலால் நசுக்க வேண்டும். அந்த காலால் எந்த காலால், இடது காலால் நசுக்கிட்டு வரணும். இது நிறைய கோவிலுங்களில் அம்மன் கோவிலில் செய்வாங்க. அங்கே போய் கூட நீங்கள் இந்த செய்வினை அகற்றுறதுக்காக வாரம் ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமையானால் வாரம் ஒரு நாள் அம்மன் கோவிலுக்கு போங்க. அங்கே இருக்கிற பூசாரிக்கிட்ட சொல்லுங்கள், பழம் வாங்கிட்டே போங்க. அந்த பழத்தை ஒரு அம்மன் அம்மா மடியில் வச்சு ஒரு பழத்தை உங்ககிட்ட கொடுப்பாரு. ஒரு பழத்தை தலையை சுற்றி நசுக்க சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து இந்த செய்வினையாக இருக்குமோன்ற டவுட்டு, கண் திருஷ்டியாக இருக்குமோன்ற டவுட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது உங்களுக்கு கை கண்ட பலன் அளிக்கக்கூடியது. அடுத்தது இன்னொரு விஷயம், ஒரு இரவாது இந்த மாதத்தில் ஒரு இரவு இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு படுத்து பாருங்கள். எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும், ஏன்னா செய்வினை இருக்குன்னு நான் அங்கங்கேயும் போய் பணத்தை கொடுத்து ஏமாறுறதாம்மா மிச்சமாக இருக்குது, எனக்கு வந்து எல்லாமே எதுவுமே ஒழுங்காக நடக்க மாட்டேங்குது, கடன் மேலே கடன் பிரச்சனை, பணத்துக்கு பிரச்சனை, கழுத்தை நெரிக்கிற கண் திருஷ்டி, இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த இந்த வழி நான் சொல்கிற இந்த முறை ரொம்ப அருமையாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பிளாஸ்டிக் தட்டே கூட இருக்கலாம், தவறு கிடையாது. இதுக்கு வந்து ஏன்னா நம்ம திருஷ்டியை தான் எடுக்க போகிறோம். ஏதாவது ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஏதாவது குழந்தைங்க வந்து எதையாவது வைப்பை தாண்டி இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு திடீர்னு சோர்ந்து சோர்ந்து படுத்துப்பாங்க, நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா படுத்துருவாங்க, உடம்பு சரியில்லைன்னுவாங்க. இப்படிலாம் இருக்கும்பொழுது அந்த நீங்கள் இதை பண்ணிவிட்டு ராத்திரி வச்சுட்டு மறுநாள் காலைல நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும்.
ஒரு ஒரு நாளும் பணக்கார யோகம், பண வ பண வசதியோடு இருப்பீங்க. ஒரு இரவு ஞாயிற்றுக்கிழமை இரவு மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் எல்லாம் படுக்கிறீங்க, படுக்கை அறை ஒரே எல்லாரும் ஒரே இடத்துல படுக்கிற மாதிரி இருந்தால் ஒரே இடத்துல வைங்க. ரெண்டு இடத்துல பிரித்து நாங்கள் படுக்கிறோன்னா ரெண்டு இடத்துல வைங்க. என்னென்னா அந்த தட்டில் கல்லுப்பை பரப்பிக்கணும். ஃபஸ்ட்டு கல்லுப்பை போடும் பொழுதே எனக்கு இந்த மாதிரி திருஷ்டி இருக்குமோ, எங்கள் வீட்டில் யாராவது செய்வினை செஞ்சுருப்பாங்களோன்னு பயமாக இருக்குது, அது முறியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லுப்பை பரப்பும் பொழுதே அதை பரப்புங்க. அந்த தட்டில் ஒரு பிளாஸ்டிக் தட்டு எடுத்து அது மேலே எலுமிச்சை பழத்தை நாலாக வகுந்து அந்த எலுமிச்சை பழத்தை அந்த உப்பு மேலே வச்சுருங்க. அது மேலே கொஞ்சம் உப்பையும் போடுங்க. போட்டுட்டு இதை ரெண்டுத்தையும் அந்த தட்டோடு அப்படியே எடுத்துகிட்டு போய் கை அப்போ கைப்படலாம், அப்போ எடுத்துகிட்டு போய் நீங்கள் படுக்கிறதுனால எல்லோரும் படுக்கிற அறையில் கட்டில் இருந்தால் கட்டிலுக்கு கீழே வைக்கலாம், கட்டில் இல்லைன்னா க ஒரு ஓரமாக நம்ம தலைமாட்டில் எங்கனாவது வச்சுருங்க. அந்த நம்ம கிட்ட இருக்கிற அந்த கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் எதுவாக இருந்தாலும் அதை இழுத்துக்கும். இது நம்ம வாரம் வாரம் முடிஞ்சால் செய்யுங்க, ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு இதுலேருந்து விடுதலை வரும். அந்த வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா மா மறுநாள் காலையில் இப்போ ரெண்டு ரூமில் ரெண்டு பேர் படுத்துக்கிறாங்கன்னா ரெண்டு ரூமில் வைங்க. யா எந்தெந்த பிள்ளைங்க ஒரு ரூமில் தனியாக படுக்கிறாங்களோ அந்த ரூமில் ஒன்று அதேமாதிரி வைங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு பேப்பர் எடுத்து அதில் கைப்படாமல் அந்த எலுமிச்சம்பழத்தையும் உப்பையும் கொட்டி ஓடுற தண்ணி இருந்தால் அதில் போடலாம். அப்படி இல்லைன்னா கிணறு இருந்தால் கூட போடலாம், தவறு கிடையாது, கல்லுப்பு தானே அது, அது எதுவும் ஆகாது, போடலாம். அப்படி இது எதுவுமே இல்லைம்மான்னு நினச்சிங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு கால் படாத இடத்துல போட்டு வந்துடுங்க, திரும்பி பார்க்காம வந்துடுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமான ஒரு உண்மை. எலுமிச்சம்பழத்துக்கும் கல்லுப்புக்கும் அவ்வளோ பெரிய தாந்திரிகம், அவ்வளோ பெரிய மகத்துவம் உண்டு. அப்படியே இழுத்துக்கும் அது அப்படியே. அதனால் உங்களுக்கு எப்பவுமே விடுதலை. இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து தலை இருசு என்னன்னே தெரில, எனக்கு பண பிரச்சனை என்னன்னே தெரில, கையில் காசு தங்க மாட்டேங்குது, என்னன்னே தெரில, இந்த மாதிரி விலகி போயிடுச்சு எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஒரு தட்டில் கல்லுப்பு போட்டு எலுமிச்சம்பழம் தரிஞ்சு வச்சு இதை செய்யுங்க. நிச்சயமாக இதிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. வாரம் வாரம் செய்ய தவறாதீங்க. மாதம் ஒரு நாள் செய்ய முடிஞ்சால், எனக்கு தெரிஞ்சு க கம்மியாக இருக்கிறவங்க மாதம் ஒரு நாள் செய்யுங்க. ரொம்ப அதிகமான பாதிப்பில் இருக்கவங்க வாரம் வாரம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். எப்போவுமே அங்காளம்மாவை நினச்சிக்கோங்க, காளியம்மனை நினச்சிக்கோங்க. காளி வந்து உங்களுக்கு அந்த இதை உடை தெரிவாள், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.